அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. இவங்க மிகவும் தைரியசாலியா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. நம்மளோட மிதுனம் ராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவானுங்க. மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் இதெல்லாம் சேர்ந்தது தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க எல்லாம் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், கன்னி, துலாம் இவங்க எல்லாரும் நம்ம ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகான கண்களை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க எப்போதுமே சோம்பலாக பொழுத கழிக்க மாட்டாங்க, சுறுசுறுப்பா செயல்படுவாங்க. இவங்க கிட்ட தெளிவான சிந்தனை இருக்கும், தெளிவா முடிவெடுப்பாங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, நம்ம இப்ப பேசலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்வங்களா இவங்க இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. தன்னுடைய நட்புக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்கார, உயர்ந்தவன், தாழ்ந்தவன் அப்படிங்கிற வேறுபாடு இவங்க பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவாங்க, ஒரே மாதிரிதான் பழகுவாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சுயநலத்தோட வாழ மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொது நலத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க.
இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஏழையா பிறந்தா ஏழையாதான் சாகணும் அப்படின்னு இல்ல, முயற்சி பண்ணா நம்மளால எந்த விஷயத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கறத முழு மனதோட நம்பக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தாங்க பேசுவாங்க, வெளிப்படையா இருப்பாங்க. அதனாலயே என்னமோ தெரியலையேங்க, இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. இந்த வீடியோ முழுமையாக மிதுனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. வாழ்க்கையில நல்லதை தேடும் நபரா நீங்க இருக்கிறதுனால தாங்க இந்த பதிவு உங்க கண்ணுல பட்டிருக்கு. இந்த பதிவுல மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் பார்க்காத ஜோதிட கணிப்புகளை விட வித்தியாசமான தகவல்களை பார்க்க போறேங்க. ஜூலை மாதத்துல மிதுனம் ராசிக்காரங்க சந்திக்கக்கூடிய மாற்றங்கள், இடமாற்றம், வீடு மாற்றம், வேலை மாற்றம் பற்றி இந்த பதிவுல நாம பார்க்க இருக்கோங்க. இந்த மாதம் வாடகை வீட்டுல இருக்கிறவங்க வேறு வீடு பார்க்கலாமா என்ற எண்ணம் அதிகமா இருக்குங்க. வீடு மாற்றும் எண்ணம் இருந்தா போகும் வீடு முன்னேற்றத்தை தரக்கூடிய வீடாக திசையில இருக்கணுங்க. அந்த வீடு வீட்டின் வாசப்படி எந்த திசை என்பதை உங்களோட சுய ஜாதகப்படி தெரிந்து கொண்டு அதன்படி நீங்க வாடகை வீடு பார்த்து அந்த வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கை அருமையா இருக்குங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு வேலையில திருப்தி இருக்காதுங்க. கடந்த சில வருஷமாவே வயிறு, கிட்னி, அல்சர் தொடர்பான பிரச்சனையை நீங்க சந்திச்சிருப்பீங்க. உணவு விஷயத்துல அலட்சியம் காட்ட வேண்டாங்க. யார் உணவு சார்ந்த விஷயத்த சொன்னாலும் கண்மூடித்தனமா எதையும் நீங்க பின்பற்ற வேண்டாம். உங்க உடம்புக்கு எது ஒத்துக்குதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. கழுத்து வலி, கைகால் வலி, மூட்டு வலி போன்றவையெல்லாம் உங்களுக்கு இருக்குங்க. சோம்பேறித்தனம் தாங்க மிதுனம் ராசிக்காரங்களுக்கு எதிரியா இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் அப்புறம் பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளி போடாதீங்க. இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு செஞ்சு முடிச்சிருங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். தேவையில்லாத நட்புகளால பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. நண்பர்கள் விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணுங்க. மிதுனம் ராசிக்காரங்க நண்பர்கள் விஷயத்துல ஏமாற்றத்தை பார்த்திருப்பீங்க. பழகும் வட்டாரங்கள்ல, தொழில் செய்யற இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க ஏமாற்றத்தை பார்த்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லயும் நீங்க யாரையும் கண்மூடித்தனமா நம்ப வேண்டாம். வெளி வட்டார நபர்கள் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. யார் சொல்வதை கேட்க வேண்டும் என்பதுல நீங்க கவனமா இருக்கணும். எல்லாரும் சமந்தான், ஆனா மனிதர்கள் கிட்ட குணம் வெவ்வேற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க.
மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதத்துல நடக்கக்கூடிய மாற்றம் வேலை, குடும்பம், ஆரோக்கியம், வாழ்க்கையில கவனம், மனிதர்கள் கிட்ட இருந்து நீங்க எப்படி தள்ளி இருக்கணும், யார் யார் நல்லவங்க கெட்டவங்க அதையெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கணும், எல்லாத்தையும் நீங்க தாங்க கத்துக்கணும். அப்பதாங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். மிதுனம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில கவனத்தை சிதறாம வாழ்க்கைய அருமையா வாழுங்க. முக்கியமான ஆவணத்துல கையெழுத்து போடும்போது ஆவணத்தை ஒரு முறைக்கு இருமுறை சரி பார்த்துட்டு கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லதுங்க. உத்தியோகத்துல வாக்குவாதங்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்களை உங்க கூட வேலை செய்யறவங்களே பண்ணுவாங்க. அதனால நீங்க கோபப்படாதீங்க, பொறுமையா இருந்துக்கோங்க. அந்த நேரத்துல புத்தியோட நீங்க முடிவு எடுக்கணுங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கும். கடந்த கால தவறுகளை நினைச்சு வருத்தப்படாதீங்க. நிகழ்காலத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட இருந்து உங்க வாழ்க்கையில நல்ல செய்திகள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் நட்பு வட்டாரத்துல அதிக முக்கியத்துவத்தோட இருக்கணுங்க. படிப்புல கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியங்க. ஜூலை மாதத்துல உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்க போகுதுங்க. மிதுனம் ராசிக்காரங்க ஆரம்பத்துல செய்த பல விஷயங்களை நினைச்சு இன்னைக்கு வருத்தப்பட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படாதீங்க. நிகழ்காலத்தை நினைச்சு பார்த்து நிகழ்காலத்தை எப்படி வாழணும் அப்படின்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. தேவையில்லாத நட்புகளால உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, பொறுமையா இருந்துக்கோங்க. ஒருத்தவங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, கொஞ்சம் பார்த்து கவனமா நடந்துக்கோங்க. இந்த பதிவை மிதுனம் ராசிக்காரங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் இந்த பதிவை கேட்டு வாழ்க்கையில பயனடையட்டுங்க. தொலை தூரத்திலிருந்து வரக்கூடிய நல்ல செய்திகள் எல்லாம் உங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய வாய்ப்பா இருக்க போகுதுங்க. இதன் மூலமா உங்க வாழ்க்கைக்கு ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இடமாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம் போன்ற அனைத்து விதமான மாற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலமா இந்த காலம் இருக்குதுங்க. குரு பகவான் நல்லதை அனுப்புனா சனி பகவான் அதை சோதனை செய்வாருங்க. ராகு கேது பயிற்சி நல்லதை கிடைக்காம தள்ளி போக செய்யுங்க. அதனால நீங்க நாலு திசையிலும் யோசிச்சு பார்த்து ஒரு முடிவை எடுங்க. யார் என்ன சொன்னாலும் டக்குன்னு செய்ய வேண்டாம். ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு செயல்படுத்துங்க.
மிதுனம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் நீங்க நினைச்ச காரியத்துல வெற்றி அடையணும் அப்படின்னா பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்கணுங்க. இந்த நேரத்துல சுயபுத்தி தாங்க அதிகமா தேவைப்படுது. சொல் புத்திய விட சுயபுத்தியத்தான் நீங்க வாழ்க்கையில அதிகமா உபயோகிக்கப்படுத்தணுங்க. உங்களை பயன்படுத்தி கொள்ள மத்தவங்க நினைப்பாங்க. அந்த நேரத்துல நீங்க சுயபுத்தியோட இருக்கணுங்க. எந்த விஷயத்த செஞ்சாலும் உங்களுடைய எண்ணங்கள் தாங்க அந்த விஷயத்த தீர்மானம் பண்ணக்கூடியதா இருக்கணுங்க. நீங்க இந்த மாதம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் வழிபாடெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் பசு மாடுகளுக்கு உணவளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியுங்க. துர்கைக்கு வழிபாடு செய்யுங்க, காயத்ரி மந்திரம் சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றமெல்லாம் வருங்க. பட்டீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு டைமாவது போயிட்டு வாங்க, உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நிறைய நடக்கும். அனுமன் வழிபாடு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, மன வலிமையோட உடல் வலிமையோட நீங்க நீண்ட காலத்துக்கு இந்த உலகத்துல வாழ முடியுங்க. இந்த காலத்துல ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் நட்பு வட்டாரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. அது இந்த நேரத்துல தேவையில்லைங்க. படிப்புல கவனம் செலுத்துங்க, படிப்பு தாங்க முக்கியம். மிதுனம் ராசிக்காரங்க ஆரம்பத்துல செய்த பல விஷயங்களை நினைச்சு பார்த்து இன்னைக்கு வருத்தப்படுறாங்க. கடந்த காலத்துல கவனமா இருந்திருந்தா நிறைய விஷயங்களை சேமிச்சிருக்கலாம், நிறைய விஷயங்கள்ல முன்னேறி இருக்கலாம். ஆனா கவனம் இல்லாததால இன்னைக்கு வருத்தப்படுறீங்க. அதனால நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் கவனமா இருங்க, சிந்திச்சு முடிவெடுங்க, கவனத்தை சதற விடாதீங்க. யார் என்ன சொன்னாலும் ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு நீங்க அந்த செயலை செயல்படுத்துங்க. மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவனம் தாங்க முக்கியம். மிதுனம் என்ற வார்த்தையில மிதுவ மறைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, கவனம்ங்கிற வார்த்தை கிடைக்குங்க. அதனால கவனம்தான் உங்க வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான வழிமுறையா இருக்குது. கடந்த காலத்துல கவனமா இருந்திருந்தா இன்னைக்கு எவ்வளவு முன்னேறி இருக்கலாம் அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மிதுனம் ராசிக்காரங்களே. வேலைக்கு போறீங்க, சம்பாதிக்கிறீங்க, குடும்ப உறவுகளை பத்தி பேசுறீங்க, எதை பண்ணாலும் சரிங்க, அங்க ஒரு கவனத்தை நீங்க முழுமையா வச்சுக்கணும். அப்பதான் உங்களுக்கு முழுமையான முன்னேற்றம் கிடைக்குங்க.
இந்த பதிவை மிதுனம் ராசிக்கார நேயர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இன்பம் நிலைச்சிருக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சிட்டேன், என் படிப்புக்கேத்த வேலை கிடைக்கல, என் வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே அப்படின்னு கஷ்டப்பட்டவங்க எல்லாத்துக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்புக்கேத்த வேலை கிடைக்க போகுது. உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு சொத்து பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுது. நகை நட்டு வாங்க போறீங்க, ஆடைகள் வாங்க போறீங்க, நில வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க. உங்க வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க. மிதுனம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த மாதம் நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பரிகாரம் மிகவும் எளிமையானதாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வயதான முதியவர்களுக்கு ஒருவேளை உணவளிங்க. நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிருங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.